அனைத்திலும் சக்தி வாய்ந்த ஆயுதம் நட்பெனும் உறுதி கொண்ட ஆயுதமாகும். ஆனால் அந்த நட்புறவு எவ்வாறு விளங்க வேண்டும்? பாலோடு கலந்த நீராக அந்த நட்புறவென்பது விளங்க வேண்டும். எவ்வாறு? பாலில் நாம் நீரை கலந்தால் அந்த நீரானது பாலாகவே மாறிவிடுகிறது. சற்று சிந்தியுங்கள். பாலோடு கொண்ட நட்பினால் நீரின் ஸ்திரத்தன்மை மாறியது. ஆனால் கதை இதோடு நிறைவடைந்து விடவில்லை. அப்பாலை கொதிக்க வைக்கும் வேளையில் நீர் தன்னுடைய நட்புறவை வெளிப்படுத்துகிறது. வெப்பத்தை அங்கு நீரே முதலில் ஏற்கிறது. அக்னியுடைய வெப்பத்தை முதலில் ஏற்று ஆவியாக மாறி வெண்பாலை காக்கிறது. அதன் பிறகு நீரெனும் நண்பன் விலகியதால் பாலானது பொங்குகிறது. பாத்திரத்தை விட்டு சோகத்தில் பொங்கி வழியும் அது எப்பொழுது சாந்தமடைகின்றது? சிறிது ஜலம் அதோடு இணையும் பொழுதுதான். அதாவது மித்திரன் என்பவன் தன்னுடைய ஸ்திரத்தன்மையையே இழப்பவனாக மாறுவான். மித்திரன் என்பவன் தனது நட்பிற்காக தன்னையே தியாகம் செய்ய துணிவான். மித்திரன் என்பவன் வாழ்வின் சுகம் மற்றும் துக்கம் இவ்விரண்டிலும் பங்கெடுப்பவனாவான். அவ்வாறு ஒரு மித்திரனோடு நட்புறவு கொண்டால் அந்த நட்பை அகிலமே போற்றும். radharadha.